ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் காலை வணக்கம். இது உங்களுக்கு KL LUCKY TODAY. நம்ம பார்க்க போகிறது 27/8/2024 செவ்வாய்க்கிழமைக்குள்ள Sthree Sakthi lottery guessing method தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து டெய்லி வீக்லி ரிசல்ட் வச்சு இந்த மெத்தட் சொல்ல போகிறேன். இதில் என்ன மெத்தட்னா, முதல் ரெண்டு நம்பரை கூட்டுறோம், அதில் வரக்கூடிய ஆன்சரு அது கூட ரெண்டு டைம் ரெண்டு ப்ளஸ் பண்ணுறோம். இதான் மெத்தடு. இப்போ ஏ போர்டையும் பி போர்டையும் கூட்டினா 10 வரும். லாஸ்ட் நம்பர் 0 எடுத்துக்கிறோம். 0 கூட 2 கூட்டினா 2, 2 கூட 2 கூட்டினா 4. ஸோ 2 4 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் 954. இதில் 4 சி போர்டில் வந்திருக்கு. அடுத்து 9 5 2 கூட்டினா 14 வரும். கடைசி நம்பர் 4 எடுத்துக்கிறோம். 4 கூட 2 கூட்டினா 6, 6 கூட 2 கூட்டினா 8. ஸோ 6 8 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் 878. இதில் 8 வந்து ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ஏ போர்டு 8, பி போர்டு 7, 2 கூட்டினா 15 வரும். கடைசி நம்பர் 5 எடுக்கிறோம். 5 கூட 2 கூட்டினா 7, 7 கூட 2 கூட்டினா 9. ஸோ 7 9 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் 247. இதில் வந்து 7 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து ஏ போர்டு 2, பி போர்டு 4, 2 கூட்டினா 6 வரும். 6 கூட 2 கூட்டினா 8, 8 கூட 2 கூட்டினா 10 வரும். கடைசி 0 எடுத்துக்கிறோம். ஸோ 8 0 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் 478. இதில் 8 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 4 7 2 கூட்டினா 11. லாஸ்ட் நம்பர் 1 எடுத்துக்கிறோம். 1 கூட 2 கூட்டினா 3, 3 கூட 2 கூட்டினா 5. ஸோ 3 5 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் 993. இதில் வந்து 3 வந்து சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 993 ஏ போர்டு 9, பி போர்டு 9, 2 கூட்டினா 18 வரும். கடைசி நம்பர் 8 எடுக்கிறோம். 8 கூட 2 கூட்டினா 10. லாஸ்ட்டு 0 எடுக்கிறோம். 0 கூட 2 கூட்டினா 2. ஸோ 0 2 கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட் 246. இதில் வந்து 2 வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து 246இல் ஏ போர்டு 2, பி போர்டு 4, 2 கூட்டினா 6 வரும். 6 கூட 2 கூட்டினா 8, 8 கூட 2 கூட்டினா 10 வரும். கடைசி 0 எடுத்துக்கிறோம். ஸோ 8 0 கிடச்சிருக்கு. போன வாரம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 404. இதில் வந்து 0 வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த மெத்தடில் இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு பார்க்கலாம். 942 404 போன வாரம் ரிசல்ட்டு. இதில் வந்து ஏ போர்டு 4, பி போர்டு 0, 2 கூட்டினா 4 வரும். 4 கூட 2 கூட்டினா 6, 6 கூட 2 கூட்டினா 8. ஸோ இந்த மெத்தடில் நம்ம கிடச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா 6 8 கிடச்சிருக்கு. இது வந்து ஃபஸ்ட் மெத்தட் தான். உங்களுக்கு ரெண்டாம் மெத்தட் வேணும் அப்படின்னா மெம்பரை ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள் friends. All the best. Thank you.